Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு ஒரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அப்டேட் நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு புதிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா வந்து ஒரு ரெண்டு மாதம் வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இடையில வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஸ்டாப் ஆகிருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருப்பாங்க. எதனால் அவங்களுக்கு இது ஸ்டாப் ஆயிடுச்சு, அவங்களுக்கு மறுபடியும் எப்படி அப்ளை பண்ணலாம், ஸோ அடுத்த ப்ராசஸாக அவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை மெயினாக யாரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் இதில் சொல்கிறக்கூடிய பாயிண்ட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இது ரொம்பவே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பாயிண்ட்டாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் ஸ்டாப் ஆச்சோ அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து பார்த்திங்கன்னா பிற மக்களுடைய நலத்திட்டங்களை கம்பேர் பண்ணும்போது இது அதிகமான பயனாளர்களை கொண்டிருக்க இந்த திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்துக்கு நிறைய விதமான நிதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பல நான் மற்ற திட்டங்களுக்கு ஒதுக்குறதை விட இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு நிறைய நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதனால நிறைய பேர் பயன்பெற்று வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா போன எலெக்ஷனில் டிஎம்கேலேருந்து ஒரு தேர்தல் அறிக்கையை வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வர போகிறதா செயல்படுத்த போகிறதாகவும் தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதனோட அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் இன்ற வரையும் வந்து பார்த்திங்கன்னா பயன்பெற்று வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தகுதியான மகளிர் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்து மூலிமா இன்னைக்கு வரையும் பயன்பட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த திட்டத்தை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான அறிவிப்பும் வந்து பார்த்திங்கன்னா மிக விரைவில் வெளில வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதற்கு முன்பாகவே வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்ட விரிவாக்கம் குறித்து அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு என்னெல்லாம் ஒரு புது அப்டேட் இருக்கோ, ஸோ என்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் அறிவிக்க போகிறாங்களோ அது முன்கூட்டியே தெரியப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள் என பலரும் பயனடையும் வகையில் அந்த அறிவிப்பு அமையும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கவலையப்பட வேணாம். கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இதுவரையும் இந்த திட்டம் செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. மற்றவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ புதிய குடும்ப அட்டை பெற்று ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்ளை பண்ணாமல். ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இதில் சுமார் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பயனாளர்களுக்கு வந்து இணைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக சேர்க்கப்பட்டாங்க. ஸோ அதில் தற்போது இப்போ வந்து ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் வந்து பயனாளர்களாக இணைக்கப்பட்டு போதிலும் ஸோ பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த திட்டத்தில் இணைக்காம தான் இருக்கிறாங்க. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க புதிய குடும்ப அட்டை எடுத்து ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில காரணங்களால் அவங்களுக்கு விடுபட்டு போயிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய அந்த ஊராட்சி மன்ற தேர்தலுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த அறிவிப்புலாம் புதிய அறிவிப்பு வெளிவரும். அவங்களாம் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சத்துக்கும் அதிகமான குடும்ப அட்டைகள் உள்ள நிலையில் ஒரு கோடிக்கும் அதிகமானோர் திட்டத்தில் இணைய முடியாமல் உள்ளனர். மகளிர் உரிமைத் தொகை திட்ட விண்ணப்ப பதிவு முகாமை மீண்டும் நடத்த வேண்டும், பொருளாதார தகுதியில் தளர்வுகள் அறிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஸோ இதில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி பேருக்கு மேலே இதில் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் சுமார் வந்து ஒரு கோடி பேருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்து மூலமாக பயனடைஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விண்ணப்ப பதிவு முகாமை மறுபடியும் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு சிரமம் இல்லாமல் புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், நிராகரிக்கப்பட்டவங்களாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அவங்களாம் கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்ப பதிவு முகாம் வந்து மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறதாகவும் ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ இது பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வலியுறுத்தி கூறக்கூடியது என்னென்னா, மறுபடியும் வந்து இந்த விண்ணப்ப பதிவு முகாமை கவர்மெண்ட்டே நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் மேலும் முக்கியமான திட்டமான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பெண்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்து மூலிமா பல பெண்கள் வந்து பயன்பெற்று வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம துணை முதலமைச்சர் வந்து ஸோ பதவியேற்றதன் காரணமாக ஸோ அவங்களுடைய வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க புதிய அப்டேட்டெல்லாம் கொண்டு வர போகிறதாகவும் ஒரு புதிய அப்டேட் வந்திருக்குது. ஸோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூடிய விரைவில் அந்த என்னென்ன அப்டேட்டுங்கிறத நமக்கு தெரியப்படுத்துவாங்க. ஸோ கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் தொடங்கி இந்த திட்டம் வந்து ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாங்கிறத கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக வழங்கப்பட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இல்லை கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்காத மகளிர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அவங்க நிராகரிக்கப்பட்டவங்களாக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு வந்து விடுபட்டவர்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் புதிய குடும்ப அட்டை பெற்று ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோரிக்கை வச்சதன் காரணமாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான புதிய அறிவிப்பெல்லாம் கொண்டு கொண்டு வர போகிறதாகவும் ஒரு புதிய தகவல் நமக்கு வந்திருக்குது. ஸோ எல்லோரும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்குன்னு பார்ப்போம் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும், பொருளாதார ரீதியாகவும் யாரையும் சார்ந்திருக்க கூடாது என்பதற்காக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து அவங்க பொருளாதார வகையில் யாரும் வந்து பார்த்திங்கன்னா யாரும் சார்ந்திருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலும் ஸோ பெண்களுக்கு ஒரு உழைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வகையிலையும் ஸோ இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இதில் ஒரு கோடி பேரை பயனாளராக இணைக்கலாம் என்று ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட அப்படி சொல்லியிருந்தாலும் கூட கோடிக்கு பேருக்கு மேலே தான் இது போயிருக்குது. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அரசு அறிவித்த பொருளாதார தகுதி பட்டியலுக்கு வரும் அத்தனை பேரையும் இணைக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருந்தும் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கோடி பேருக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா பயனாளர்களாக இருந்தாங்க. அவங்க சொல்லியிருந்த ஒரு தகுதி பட்டியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் சூட்டபுளாக இருக்கிறாங்களோ, ஒரு கோடி பேருக்கு மேலே யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம் அப்படிங்கிற வகையில் தான் இதை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இல்லை நிறைய பேர் என்ன கேட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நிராகரிக்கப்பட்டவங்க என்ன செய்யணும், அதுக்கப்புறமா வந்து விடுபட்டவர்கள் என்ன செய்யணும், ஆல்ரெடி பணம் வந்துக்கிட்டு இருக்கும், ஆயிரம் ரூபா வந்து மகளிர் உரிமை தொகையாக ஒரு ரெண்டு மாதமாக வாங்கியிருப்பாங்க, இடையில திடீர்னு ஸ்டாப் ஆகிருக்கும், அவங்களாம் என்ன செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இதுதான் நான் சொன்ன மெயினான அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட்டை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதுலேயே அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அவங்க பணம் கிடைக்காதவங்களுக்கு எதனால் பணம் கிடைக்காம போயிருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு தகுதி பட்டியல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த தகுதி பட்டியலில் மகளிர் உரிமை தொகை பெறும் பயனாளர்களின் வருமானம் குறித்த தரவுகள் வந்து மாதந்தோறும் ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுக்கான தகுதி பட்டியலில் நீங்கள் இருந்திருப்பீங்க. சடனாக உங்களுக்கு இந்த தகுதி பட்டியலை அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரமோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்திருக்கலாம். அப்படி கடந்ததன் ஒரு அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் கட்டாயிருக்கும். ஸோ அதுலேயும் இவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, வருமானம் உயர்ந்திருந்தாலோ இல்லை நாலு சக்கர வாகனம் வாங்கியிருந்தாலோ கனரக வாகன பதிவு இருந்தாலோ இல்லை பத்திரப்பதிவு குறித்தும் அரையாண்டு அடிப்படையில் தொழில் தொழிலில் மின்சாரம் பயன்பாடுகள் பற்றிய தரவுகளை ஆய்வு செய்ய உத்தரவு விட்டிருக்கு தமிழக அரசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் எந்த மாதம் இந்த தளர்வுகள் இந்த கட்டுப்பாடுகளை கொஞ்சம் நீங்கள் மீறுறீங்களோ ஸோ அந்த மந்த்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் வந்து அது ஸ்டாப் ஆகிருக்கும். ஸோ அதனோட அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தந்த மாதத்துலேயும் பணம் வராமல் கட்டாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரீசன்னாலையும் உங்களுக்கு கட்டாயிருக்கும். அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கிரெடிட் ஆகாதவர்கள் தங்கள் வங்கி கணக்கில் ஆதார் எண்ணை இணைக்காமல் இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களோட வங்கி கணக்கில் ஆதாரம் இணைக்காமல் இருந்திருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வங்கி கணக்கில் அந்த ஆயிரம் ரூபாங்கிறது செலுத்தாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த தரவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்யப்படும் போது உங்கள் இந்த தகுதிகளை நீங்கள் மீறி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வராமல் இருந்திருக்கும். ஸோ இந்த வரக்கூடிய ஆண்டில் இதில் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிவிட்டு முழுமையாக எல்லாருக்கும் இந்த மகளிர் ஆயிரம் ரூபா கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்ய போகிறதாகவும் தகவல் வந்திருக்கு. கவலைப்பட வேணாம். அப்படி இல்லை எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, நான் அந்த தகுதி அடிப்படையில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் போய் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் உங்கள் ஆதாரம் இணைச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இணைக்காதவங்க இந்த ஆதார் எண்ணை இணைச்சிங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாங்கிறது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக அப்ளை பண்ண போகிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே ஒரு நல்லது. ஸோ ஆதார் எண்ணையும் நீங்கள் அதில் இணைச்சி நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிரம் ரூபா உங்களுக்கு கிரெடிட் ஆனால் கூட உங்களுக்கு எஸ்எம்எஸ் சார்ஜஸ் மற்ற சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா வருதுன்னா நீங்கள் எடுக்கிறதே எட்நூறுரூவா எட்நூற்றி ஐம்பது ரூபா தான் எடுக்க முடியும். ஸோ நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் புதுசாக அக்கௌண்ட் பண்ணி இந்த விண்ணப்பத்தில் என்ட்ரி பண்ணும்போது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாங்கிற பணம் அப்படியே வரத்துக்கு ரொம்பவே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல நல்ல அப்டேட்டு நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும், இந்த அப்டேட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மெயினாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவலை தெரிஞ்சுப்பாங்க. கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஆதாரம் இணைச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு நல்ல தகவலோடையும் ஒரு சூப்பரான அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.